வணக்கம். திருப்பரங்குன்றம் வழக்கில் வந்து சங்கிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கு. இவ்வளோ நாட்களாக வந்து நீதிமன்ற தீர்ப்பையே மதிக்காத சங்கிகள் வந்து இன்னைக்கு வெடி வெடித்து கொண்டாடுறார்கள். ஒரு தடவை ஹெச் ராஜாவோட சொன்னார், ஹைகோர்ட்டாவது கூந்தலாவதுன்னு சொன்னார். ஆனால் அதே போல் சபரிமலை தீர்ப்பு வந்த பொழுது என்ன சொன்னாங்க, இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னாங்க, பெண்கள்லாம் போகணும்னு சொன்ன போது. ஆனால் இப்போது அதே சங்கிகள் வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பு, மதுரை நீதிமன்ற தீர்ப்பை வந்து வரவேற்று வெடிவெடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும் அப்படின்னா நேராக மதுரைக்கு போய் வழக்கு போட்டுறாங்க சங்கிகள்லாம். மாரிதாஸுக்கு ஜாமீன் கிடைக்கிறது கூட மதுரை நீதிமன்றத்தில் தான், கிளை நீதிமன்ற நீதிபதி இப்போ அது தீர்ப்பு கொடுத்தாருல, அவர்கிட்ட மனு தாக்கல் பண்ணி தான் அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். அதே போல் சங்கிகளுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த வழக்கு எல்லாத்தையுமே கரெக்டாக மதுரை கிளை நீதிமன்றத்தில் போய் தாக்கல் பண்ணிடுறாங்க. அவரும் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்கறதாக சொல்லிக்கிறாங்க. அப்படி தான் தற்போது அந்த தீர்ப்பும் வந்திருக்கு. அது மேல்முறையீடு போன இடத்துலையும் ஆர்எஸ்எஸ்காரர்களே தான் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ சங்கிகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே வழக்கறிஞர் அணி அப்படின்னு தான் வச்சுருப்பாங்க. இவர்கள் வந்து நீதிமன்ற அணியே வச்சுருப்பார்கள் போல். வெகு விரைவில் அவர் வந்து ஆளுநர் ஆனாலும் ஆயிடுவார். அப்படி தான் ஏற்கனவே கேரளாவில் ஒரு நீதிபதி வந்து சங்கிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்து ஆளுநர் பதவியை வந்து பெற்றார். அதே போல் இவர் அது மாதிரிக்கெல்லாம் எதுக்காவது வாங்குவதற்காக இப்படியெல்லாம் தீர்ப்பு கொடுக்குறாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியலை. ரெண்டாவது வந்து ஐபிஎஸ், ஐஏஎஸ்ஸு, காவல்துறை, இப்படி எல்லா இடத்துலையுமே சங்கிகள் வந்து ஊடுருவிட்டார்கள். சட்டத்தின்படியே நடக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா டைமுமே நாங்கள் வந்து வழக்கத்தின்படி பாரம்பரியமாக நாங்கள் என்ன பின்பற்றுமோ அதை தான் பின்பற்றுவோன்றாங்க. ஜாதியாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே பாரம்பரிய முறைப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஜாதியை ஏன் விட மாட்டேங்கிறாங்கன்னா அதான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுறது வந்து இவர்கள் வழக்கத்திற்கு மாறாக நூறு ஆண்டுகளாக இந்த பழக்கமே கிடையாது. ஆனால் அந்த தீ அந்த தூணில் போய் ஏற்றணும்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கியிருக்கிறாங்க. ஏன் இதை மட்டும் இந்த வழக்கத்தை மாற்றுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இவர்களுக்கு என்னன்னா, ஏதாவது இங்கே வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி, ஏதாவது ஒரு கோமாளித்தனத்தை உண்டு பண்ணி, கோமாளித்தனம் பண்ணி குட்டையை குழப்பி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டா நம்ம இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் வந்து சங்கிகள் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது. ஏன்னா நீதிமன்றமே அவர்கள் கைக்குள்ளே போயிருச்சோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல நீ வந்து போராடி சட்டத்தை கொண்டுகிட்டு வந்தனா பார்ப்பனர்கள் வந்து அந்த நீதிமன்றத்தையே அவர்கள் கட்டுப்படுத்தி வைத்திருப்பார்கள் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிட்டு போனது இன்றைக்கும் பொருந்துறது மாதிரி தான் இருக்குது. நாம் வந்து போராடி சட்டத்தின்படி ஆட்சி நடத்தணும்னு நினச்சா இவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனு தர்மத்தின்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றமே அப்படி வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒருவேளை இவர்கள் தீ தீப தீபத்தை ஏற்ப ஏ ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் இன்னும் ஒரு பத்து பதினைந்து வருடம் கழித்து நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இங்கே உள்ளே விட மாட்டார்கள். நீங்கள் வந்து இந்த மலையே எங்களுக்கு தான் சொந்தம்னு அடித்து விரட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இதையே காலி பண்ணாலும் பண்ணிவிட்டு ஒரு கோயில் மட்டும் தான் இருக்கிற மாதிரி கொண்டுகிட்டு வந்தாலும் வந்துடுவாங்க. அதுதான் அவர்களுடைய வேலை திட்டமாவோட இருக்கும். இதை தான் ஹெச் ராஜா அவர்களும் சொன்னார், அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னாரு. அயோத்தியா மாற்றுறதுன்னா என்ன? பாபர் மசூதி இருந்த இடத்துல நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிறோன்னு பர்மிஷன் வாங்கிட்டு சாமி சிலையை வைத்து வணங்கி விட்டு கடைசியில் அந்த மசூதியை தரமட்டமாக்கி விட்டு இன்னைக்கு கோயிலை கட்டி விட்டார்கள். அதே போல் ஒரு முன்னெடுப்பை இங்கேயும் செய்தாலும் செய்வார்கள். இதுதான் இதை அந்த தீபத்தை விட்டால் இதுதான் கடைசியாக நடக்கும். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளில் இல்லாவிட்டால் ஒரு இருபது ஆண்டுகள் இல்லாது இதை நடத்தி விடுவார்கள் சங்கிகள். இதுக்கான முன்னெடுப்பை தான் அவர்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நினைக்கிறப்போ நமக்கு மிகப்பெரிய ஒரு அச்சமாக இருக்குது. ஏன்னா இது வந்து எல்லா துறையிலையும் சங்கிகள் ஊடுருவிட்டார்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வேதனையாக இருக்குது. சட்டத்தின்படி நமக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலேயே தெரியல. நீதியை தேடி நெடுந்தூரம் போக வேண்டியதாக இருக்குது.